அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம். இனி என்ன பார்க்க போகிறோன்னா, Gangman பற்றிய ஒரு நியூஸ் பேப்பர் தகவல் வெளியாகியுள்ளது. அதை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். அதாவது Gangman போராட்டம், மின் நுகர்வோர் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஒரு பேப்பர் கட்டிங் வெளியாகியுள்ளது. அதை பற்றி முழு விவரமாக பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மின்சார வாரியத்தில் கடந்த அதிமுக ஆட்சியில் 10,000 Gangman பணியாளர்களுக்கு பணி வழங்கியது அதிமுக ஆட்சி. இப்போது அவர்கள் எங்களுக்கு கள உதவியாளர் ப்ரமோஷன் வேண்டும் என்று ஒரு நூதன போராட்டம் நடத்தியுள்ளனர். அதை பற்றி முழு விவரமாக பார்க்க போகிறோம். விதிப்படி வேலை என்னும் மின் ஊழியர்களின் போராட்டத்தால் புறநகரில் மின் நுகர்வோர் பாதிக்கப்பட்டுள்ளன எனவும், தமிழகத்தில் மின் வாரியத்தில் 7000க்கும் மேற்பட்ட கேங்மேன்கள் பணிபுரிகின்றன. பணியில் சேர்ந்து 3 ஆண்டுகள் மேலாகியதால் தங்களுக்கு கள உதவியாளர் பதவி உயர்வு வேண்டும் என கூறி கடந்த 6 நாட்களாக விதிப்படிதான் வேலை செய்வோம் என்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கோவை புறநகரில் வீடுகள் மற்றும் கடைகளில் பியூஸ் போயிருந்தால் அதை சரி செய்வதில்லை எனவும் Gangman கூறுகையில், எங்கள் வேலை புதிதாக மின் இணைப்பு வழங்குதல், குழி நோண்டுதல், கம்பம் நடுதல் மட்டுமே. எனினும் உதவியாளர் மற்றும் ஒயர்மேன் பணியிடம் காலியாக உள்ளதால் பொதுமக்கள் பாதிக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் பியூஸ் கால் பணி செய்து வந்தோம். 3 வருடமாக செய்து வந்தோம். தற்போது பதவி உயர்வு கோரி விதிப்படிதான் வேலை செய்வோம் என்று போராட்டத்தை துவங்கியுள்ளோம். இதனால் துணை மின் நிலையத்தில் பணிகள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அதனால் புறநகரில் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் விரைவில் அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கேட்டுள்ளனர். இது போல தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.